உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஜோதிட tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், கருத்து என்னவென்றால், நெல்லி மரத்தடியிலே உள்ள விநாயகரை வழிபட்டால் பெண் குழந்தைகளிடம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக கிடைக்கும் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 20/6/2025 கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி 6வது நாள். இன்றைய விசேஷம் கரிநாள் சுபங்களை தவிர்ப்பது நல்லது. சங்கரன் கோவில் கோமதி அம்மன் தங்க பாவாடை தரிசனம். ஸ்ரீரங்கம் நம்பெருமான் புறப்பாடு. திருவிடை மருதூர் பிரகாத் குசாம்பிகை பவன். கலிகாம நாயனார் குரு பூஜை. நவமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை, திதி நவமி காலை 6:41 வரை. தசமி நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:33 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி இரவு 7:08 வரை. யோகம் அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பெண்கள் ஆலய வழிபாடு செய்வது எப்படி, கோயிலுக்கு சென்று வழிபடும் பொழுது பெண்கள் எப்படி வணங்க வேண்டும் என்ற முறைகள் உள்ளன. வீட்டில் மகாலட்சுமி குடியிருக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டு பெண்மணிகளுக்கே அதிக முக்கிய பங்குண்டு. மகாலட்சுமியை நாம் காத்து கொண்டு வரும் சக்தி படைத்தவர்கள் பெண்கள்தான். அவர்களுடைய சக்தி, அதனால் தான் நாம் அவர்களை சக்தி என்று அழைக்கிறோம். வீட்டில் சிரமம் குறையவும் கணவருடைய நிலைமை உயரவும் சக்தியாய் துணையாய் நிற்பவர்கள் பெண்கள். அப்படிப்பட்ட பெண்கள் இறைவனை வணங்கும் பொழுது முறையாக வணங்கி வீட்டில் மகாலட்சுமியை குடியிருக்க செய்ய வேண்டும். உடல் ஆரோக்கியம் கூட காலையிலே ஆலயம் சென்று வணங்கிட வேண்டும். வீட்டில் செல்வம் சேர்ந்திட பொருளாதாரம் உயர்ந்திட மாலையிலே ஆலயம் சென்று வணங்கி வர வேண்டும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் விளக்கு வைத்த பின் தெய்வத்தை வேண்டிட வேண்டும் என்பது முன்னோர்கள் கூறிய கருத்து. இன்றைய ஆலயங்களை ஆண்களுக்கு சமமாக பெண்களும் அங்க பிரதட்சணை செய்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் அங்க பிரதட்சணம் செய்யக்கூடாது. ஏனெனில் பெண்களின் நெஞ்சு எக்காரணத்தை கொண்டும் ஆலயத்தில் படக்கூடாது. தெய்வத்தையும் நெஞ்சு தெரியாமல் வணங்க வேண்டும். திரைப்படங்களில், தொலைக்காட்சி நாடகங்களில் பெண்கள் அங்க பிரதட்சணம் செய்வதை காட்சியாக அமைக்கின்றனர். ஆனால் பெண்கள் அங்க பிரதட்சணம் செய்யக்கூடாது என்று வேதங்களில் சொல்லப்பட்டுள்ளது. எனவே பெண்கள் அங்க பிரதட்சணம் செய்வதால் தெய்வ குற்றமே வரும். பெண்கள் தெய்வத்தை தொழும்போது தலைக்கு மேல் கைகளை தூக்கி வணங்கக்கூடாது, பலன் கிடைக்காது. பெண்கள் வணங்கும் போது இரு கைகளை நெஞ்சோடு அணைத்து இரு கரம் கூப்பி வணங்கி வர வேண்டும். இதனால் இதனை கடைபிடிப்பவர்கள் வீட்டில்தான் மகாலட்சுமி குடியிருப்பாள். பெண்கள் தரையிலே சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கக்கூடாது. குனிந்து தரையை தொட்டு மட்டும் வணங்கலாம். ஆலயத்தில் ஒருவரை சந்திக்கும் பொழுது அவருக்கு வணக்கம் சொல்லக்கூடாது. யாராக இருந்தால் சன்னிதானத்தில் தெய்வத்திற்கு மட்டுமே சிறப்பு மரியாதை உண்டு.
அன்பர்களுக்கு இந்த பதிவு யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இப்பொழுது கடந்த சில தினங்களாக பேசிக்கொண்டு வருகின்ற ஒரு தலைப்பு என்னவென்றால் 10வது பாவம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கின்ற அந்த ஸ்தானத்தை பற்றி, 10வது பாவத்தை பற்றி லக்கண வாரியாக நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய தினம் விருச்சக லக்கணம். விருச்சக லக்னத்துக்கு 10க்கு உரியவர் யார் என்றால் சூரியன். அவர் ராசியிலே இருந்தார். அரசு உத்தியோகம், நல்ல பதவியில் இருப்பீர்கள். சொந்தமாக தொழில் செய்ய விரும்புபவர்கள் விவசாயம், ரியல் எஸ்டேட், வீடு கட்டுதல், செங்கல், மணல், சிமெண்ட், சூரியன் மற்றும் செவ்வாய் கூடியிருந்தால் அரசியலை பிரகாசிப்பீர்கள். உயர்ந்த பதவியிலே இருப்பீர்கள். அரசு வேலை உண்டாகும். இரண்டாவது இடமாக கருதப்படுகின்ற dhanusu. விருச்சக லக்னத்துக்கு 10க்குரியவர் சூரியன் இங்கே வீற்றிருந்தால் வருமானம் சிறப்பாக வந்து கொண்டே இருக்கும். வட்டி தொழில் செய்யலாம். வங்கியிலே, நிதி நிறுவனத்திலே வேலை பார்ப்பீர்கள். வாயால் பேசி சம்பாதிக்கும் தொழில், ஜோதிடம், வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல்வாதிகள், தன்னம்பிக்கை பயிற்சியாளர்கள், கமிஷன் தொழில், எவ்வளவு பணம் வந்தாலும் செலவாகிக் கொண்டே இருக்கும். விருச்சக லக்னத்தை சார்ந்தவருக்கு 10வது அதிபதியாய் திகழ்கின்ற சூரியன் மகரத்திலே, அதாவது 3வது இடத்திலே இருந்தால் தனியார், அரசு துறை, சொந்த தொழில் கூடாது. இவர் எந்த வேலையை செய்தாலும் முழு ஈடுபாடுடன் செய்வார்கள். நீதிமன்றம், அறநிலைத்துறை அமையும். நான்காவது இடம் என்று வர்ணிக்கப்படுகின்ற கும்ப ராசியிலே விருச்சக லக்னத்துக்கு 10க்குரியவர் சூரியன் வீற்றிருந்தால் அரசுபதியில் கௌரவமாய் இருப்பீர்கள். துறைமுகம், மீன் பிடித்தல், பூ, டிராவல்ஸ் தொழில், வண்டி வாகனம் வாடகை, ரயில்வே துறை, போக்குவரத்து துறை அமை. ஐந்தாவது இடமாக கருதப்படுகின்ற மீனத்திலே 10க்கு உரியவர் விருச்சக லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு, அதாவது சூரியன் மீனத்திலே வீற்றிருந்தால் உயர் நீதிமன்றம், ஆன்மீகம், அரசியல் குருவுடன் மற்றும் சூரியன் கூடியிருக்க அமைச்சராகவோ எம்எல்ஏ ஆகவோ இருக்க வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் அர்ச்சகர், குறிப்பாக சிவன் கோயில், நிதி நிறுவனம், வெளிநாட்டு வங்கியில் ஏதோ ஒரு வகையில் வெளிநாட்டு தொடர்பும் உண்டாகும். ஆறாவது இடமாக விருச்சிக லக்னத்துக்கு கருதப்படுவது மேஷ ராசி. அந்த மேஷ ராசியிலே 10க்கு உரியவர் ஆன சூரியன் வீற்றிருந்தால் அரசு உத்தியோகத்தில் உயர்ந்த பதவியில் இருப்பீர்கள் மற்றும் காவல்துறை, பாதுகாப்பு பணி போன்ற உயர்ந்த பதவிகளை வகிப்பீர்கள். இராணுவம், மின் வாரியம், தொலைபேசி, குடியிருப்பு வாரியம். மேலும் இவர்கள் சொந்தமாக தொழில் செய்தால் எவ்வித பாதிப்பும் வராது. அப்படி என்றால் வீடு கட்டுதல், மின் உபகரணங்களை போன்றவை பயன்படுத்துதல். ஏழாவது இடமாக கருதப்படுகின்ற ரிஷபத்திலே விருச்சக லக்னத்துக்கு 10 கூறியவர் சூரியன் வீற்றிருந்தால் தியேட்டர், திரைப்பட தயாரிப்பு, தொலைக்காட்சி, பெண்களை கவரக்கூடிய தொழில், ரயில்வே வாகனம், இன்டீரியர் டெக்கரேஷன், வங்கி, ஐஸ்கிரீம், மாவு ஆட்டுதல், கிரைண்டர் தயாரிப்பு, மனைவிக்கு கணவரால் ஆதாயம். ஏனென்றால் 10ஆம் அதிபர் இங்கே நிற்பதால். 8 எட்டாவது இடமாக இருக்கின்ற மிதுனத்திலே விருச்சக லக்கணத்திற்கு 10க்குரிய சூரியன் வீற்றிருந்தால் சொந்த தொழில் கூடாது. ஆசிரியர், கார்பெண்டர், ஓவியர், டெய்லரிங், கணக்கு எழுதுதல் போன்ற பணிகள் அமையும். இவ்வாறாக 9வது இடத்திலே 10க்குரிய விருச்சக லக்கணத்தை சார்ந்த 10க்குரிய சூரியன் இருந்தால் என்ன பலன், 10இல் இருந்தால் என்ன பலன் என்பதை நாளைய தினம் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் தனசக்தி ராஜயோகம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அடுத்த 27 நாட்கள் அதிர்ஷ்டமும் பணவரவும் தான். ஜூன் 29 முதல் ஜூலை 26 வரை சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷபத்திலே பயணிக்கின்றார். இந்த நிலையில் செவ்வாயும் மேன்மையான நிலையில் இருப்பதால் இந்த இரண்டு கிரகங்கள் சந்ததி தனசக்தி ராஜயோகம் என்ற ஒரு யோகத்தை உருவாக்கிறது. இது அதிர்ஷ்டம், செல்வம், வாய்ப்பு ஆகியவற்றை அதிகரிக்கும் செய்யும் சக்தி வாய்ந்த யோகமாகும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஏற்கனவே சக்தி வாய்ந்த நிலையில் இருப்பதால் உருவாகும் இந்த யோகம் வாழ்க்கையில் புதிய நிதி வாய்ப்புகளை, வேலை வாய்ப்புகளை, குடும்ப வளர்ச்சி போன்ற பல நன்மைகளை தரும். முதலிலே kadagam. இவர்களுக்கு வெற்றி மற்றும் வருமானம். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு தனசக்தி ராஜ யோகம் ஒரு முக்கியமான திருப்பு முனையை ஏற்படுத்துகிறது. செவ்வாய் உங்கள் உழைப்பாளியாக உங்களை மாற்றுவதோடு சுக்கிரன் பண வாய்ப்புகளை உருவாக்கி வருமானத்தை உயர்த்தும். புதிய வருமான மூலங்கள் திறக்கப்படும். தொழில் தொடக்கத்திற்கு இது சிறந்த காலம். சமுதாய மதிப்பு மரியாதை கூடும். இரண்டாவது ராசி mithunam. பிரச்சனைகள் நீங்கி ஆசைகள் நிறைவேறும். மிதுன ராசிக்காரர்களுக்கு கடின உழைப்புகளின் மூலமாக முழுமையான பலன்களை பெற போகிறார்கள். செவ்வாயும் சுக்கிரனும் வலுவான இடங்களில் இருப்பதால் வாழ்க்கையிலே இருந்து வந்த தடைபாடுகள் நீங்கி நீண்ட நாட்கள் ஆசைகள் நிறைவேறும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். மூன்றாவது viruchagam. பொருள் வசதி மற்றும் லாபம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இது ஆடம்பர வாழ்க்கையை தரும் காலமாகும். வியாபார முதலீடுகள் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளில் இருப்போர் நல்ல வருமானம் வாய்ப்பு உள்ளது. வாழ்க்கை தரம் மேம்படும்.
இந்த தனசக்தி ராஜயோகம் காலம் 29 ஜூன் 26 ஜூலைக்கு இடைப்பட்ட இந்த 27 நாட்கள் உங்கள் ராசியிலே யோகம் உருவாகி இருந்தால் புதிய முயற்சிகள், முதலீடுகள், வேலைகள், பேட்டி ஆகியவற்றில் முன்னேற நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி தரும். உங்கள் முயற்சிக்கு சந்தர்ப்பம் சேர்த்தால் வெற்றி நிச்சயம். உங்கள் ராசியிலே இருக்கிறதா இந்த யோகம் உங்கள் வாழ்க்கை திறனை மாற்றும் ஒரு அதிகாரம் உண்டு என்பதை அன்பர்கள் கவனிக்க வேண்டும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. இப்படிப்பட்ட கோச்சார அந்த பதிவை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலே ராகு கேது பெயர்ச்சி அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. இதே பகுதியில்தான் வருட பலன், மாத பலன், பயிற்சி பலன்கள் அனைத்தும் அன்பர்கள் நன்மை பெறுகின்ற வகையிலே சொல்லப்படுகிறது. நீங்கள் அதை தெரிந்து புரிந்து அறிந்து நடக்கும் பொழுது உங்களுக்கு ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனைகளும் கிடைக்கும். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற விளக்கங்கள் என்னவென்றால், 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம், எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்ட தினங்கள் என்பதை இந்த பகுதியிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்: எதையும் தாங்கும் மனோபலமும் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தாங்கும் மனோபலனும் தன்னம்பிக்கையும் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். உங்களால் பயனடைந்தவர் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள்.
ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். நன்மை நடக்கின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். நன்மை நடக்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசு காரியங்கள் சாதகமாய் முடியும். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பழைய கடன்களை தீர்க்க புது வழியை யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு காரியங்கள் சாதகமாய் முடியும். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை தீர்க்க புது வழியை யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுத் தருவீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவ வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக சிவப்பதிகம் கோளாறு பதிகம் பாடி சந்திராஷ்ட தின தீட்சிணியை சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் தீர்த்து கொள்ளலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நட்பு வட்டம் விரியும். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வட்டம் விரியும். நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை சுற்றியிருப்பவர் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கின்ற நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாமல் பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன் கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார். சாதிக்கின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். உடன் பிறந்தவர் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். தாயாரின் உடல்நிலை படிப்படியாய் சீராகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கனிவுடன் பேசி வேலையை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். தாயாரின் உடல்நிலை படிப்படியாய் சீராகும்.
சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் கனிவுடன் பேசி வேலையை வாங்குங்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று நீங்கள் தொடங்கும் புது முயற்சி சாதகமாய் முடியும். உங்களுக்கு உங்களுடைய முயற்சி வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று நீங்கள் தொடங்கும் புது முயற்சி சாதகமாய் முடியும். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தந்தை வழி உறவினர் ஆதாயம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளரோடு மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.